மக்களே புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் காராவயல் இது காராவைக்கு அருகாமையில் புறங்காடு அந்த கிராமத்தில் தகவல் கொடுத்துருந்தாங்க ஒரு பாம்பு ஒன்று வீட்டுக்கு அருகாமையில் இருக்குது அப்படின்னு அது மக்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருந்ததுனால அந்த பாம்பை பிடிக்க சொல்லி தகவல் வந்துச்சு இப்போ அந்த பாம்பை கொண்டு வந்து மனித நடமாட்டம் இல்லாத பக்கமாக கொண்டாந்து விடுறோம் பாருங்க இதுதான் நல்ல பாம்பு தலைவன் இதையோ வேட்டையாடி இருக்கார் நகல முடியாமல் போகிறாப்புல மறுபடியும் சாக்குக்குள்ளேயே வந்துட்டாப்புல விலை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வர்றாப்புலையா இல்லை நம்மளையே நோக்கி வாராப்பில்ல என்னன்னு தெரில நம்ம மேலே கோபமாக இருக்குமோ என்னென்னு தெரியலையே நகல முடியலை தலைவனால் சரி செடிக்கலை இப்போ தூக்கி உள்ள தூக்கி விட்டுருவோமா உள்ளே போய் பிழைச்சிக்கோங்க பாம்புக்கு உள்ளே போக முடியல இற ஃபுல்லாக இதாகிடுச்சு அதனால் போக முடியல இதை இப்போ என்ன பண்ணுறோம்னா நல்ல ஒரு அடர்ந்த பகுதிக்கில் இப்போ கொண்டாந்து இந்த பாம்பை இந்த நல்ல பாம்பை கொண்டாந்து விடுறோம் நல்லபடியாக போய் உழைச்சிக்கிட்டோம்